பாரிஸ் நகரில் நடக்கிற ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா வந்து இந்த முறை ஓரளவு அதிக அளவில் பதக்கம் வெல்லும் என்று எதிர்பார்த்த நேரத்தில் இந்தியாவினுடைய மல்யுத்த வீராங்கனை vinesh அவர் வந்து இறுதிப் போட்டியில் நுழைஞ்சது பெரிய மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் தந்தது. அதுவும் 82 முறை தோல்வியே காணாத ஜப்பான் வீராங்கனை ஒரே அடியில் அடித்து வீழ்த்தி வந்து இறுதிப் போட்டிக்கு இடம்பெற்றார். vinesh போதாவுடைய பின்னணி வந்து சுவாரஸ்யமானது. ஏன்னா இந்தியாவில் வந்து மல்யுத்த வீராங்கனைகள் வந்து பாலியல் தொந்தரவுக்கு ஆளாக்கப்பட்டதாக பாஜக எம்பி மேலே குற்றச்சாட்டை போட்டு இவர் அதற்காக போராடினார். இதனால் அவருக்கு பல இழப்புகளை சந்தித்தா கூட தொடர்ந்து போராடினார். மோடிக்கு எதிராகவே கோஷம் எழுப்பிலாம் பண்ணார். இருந்தால் கூட ஒலிம்பிக் டீமில் கிளம்பி அவர் இப்போ போய் பாரிஸில் பண்ணார். 50 கிலோ எடை பிரிவில் தான் அவர் கலந்துக்கிட்டார். ஆனால் அதில் வந்து அவர் அரையிறுதியில் ஜெயிச்சு இறுதிப் போட்டிக்கு போனவர் எல்லோரும் கட்டாயம் பதக்கம், வெள்ளி பதக்கம் உறுதியாயிட்டு கட்டாயம் நமக்கு வந்து தங்கம் கூட கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது அப்படிலாம் எதிர்பார்த்தே இருந்தாங்க. அதனால் அவரை பலரும் இதில் சோசியல் மீடியாவிலாம் ட்ரெண்டிங்கில் இருந்தார். எல்லோரும் வாழ்த்திட்டு இருந்தாங்க. இவ்வளோ கூட இதில் ஒரு அரசியல் வேறு இதாக இருந்துச்சு. ஏன்னா மோடியை எதிர்த்தவர் அப்படின்னால அவர் அது அந்த சைடில் அப்படியும் அவர் அதனாலே அவரை ஒரு குரூப் வந்து வாழ்த்திட்டு இருந்துச்சு. இதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற நடிகை கங்கனா ரணாவத் அவரும் பிஜேபி எம்பி தான். அவர் வந்து இப்படிலாம் மோடியை எதிர்த்தா கூட மோடி அவரை அனுப்பி வச்சுக்கிறார், அதனால் மோடி தான் பாராட்டுக்குரியவர் அப்படிலாம் சொல்லியிருந்தார். இந்த மாதிரி ஒரு பதக்க கனவுல அவரும் இந்திய மக்களை எதிர்பார்க்கறதுனால திடீர்னு என்னாச்சுன்னா அவர் வந்து கடந்த 2 நாளில் அவர் வந்து கொஞ்சம் வெயிட் போட்டார். 50 கிலோட 52 கிலோ ஆகிட்டார். அதனால் போட்டியில் டிஸ்குவாலிஃபை பண்ணா சொல்லி ஒலிம்பிக் சங்கம் அறிவிச்சிட்டு இதனால் பதக்கமும் கிடையாது, திரும்ப தான் ஆகி போனாங்க. இதனால் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் அதிர்ச்சி அடைஞ்சு சாப்பிடாம, ஏன்னா அவர் வந்து அந்த 2 கிலோ குறைக்கிறது 2 நாளில் 2 கிலோ எப்படி குறைக்க முடியும்? கடுமையாக ஒர்க் அவுட் பண்ணி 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 கடைசியில் 150 கிராம் 50 கிலோவும் 150 கிராம் கூட இருக்க மாதிரி வச்சுருக்காரு. அதுக்கு மேலே அவரால் குறைக்க முடியல. அதனால் வேறு வழி இல்லாமல் இதுக்கெல்லாம் இந்த மாதிரி டிஸ்குவாலிஃபை பண்ண உடனே அவர் ஏதோ தனியான வீக்காகி ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காரு. இதனால் இருந்தால் கூட இந்த பிரச்சனை இதுக்கு பிறகு தான் பிரதமர் மோடி வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. நீங்கள் வந்து சாம்பியனுக்கெல்லாம் நீங்கள் தான் சாம்பியன், உங்களை முயற்சியை பாராட்டுறேன், உங்களை நீங்கள் விட்டு கொடுக்கல, இன்னும் சாதனை படைப்பீங்களா ரொம்ப பாராட்டி தெரிவித்து பிரதமர் மோடியை பண்ணுங்க. அது தவிர மத்திய அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒலிம்பிக் கமிட்டியில் அப்பீல் பண்ண பண்ணியிருக்காங்க. இப்போ ஒலிம்பிக் சங்க தலைவர் வந்து பிடி உஷா, பழைய தடகள வீராங்கனை, அவர் மூலம் சொல்லி அதை அப்பீல் பண்ணிக்க, அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி தேவையில்லை பண்ணக்கூடாது, திருப்பி ஒரு சான்ஸ் இந்த மாதிரி கூட எல்லாமே பண்ணி அவளை வந்து யாரும் போட்டிக்கு பிறகு தான் அந்த மாதிரி கூட்டிக்க அப்படிலாம் சொல்லி அதை வந்து பதக்கம் மீண்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்க பார்க்குறதுக்காக அப்பீல் பண்ணு சொல்லியிருக்காங்க. அதனால் மீண்டும் ஒரு பதக்க வாய்ப்பு அவர் பறிபோன பதக்கமாவது கிடைக்குமா அப்படிங்கிற கேள்விலாம் எழுந்திருக்கு. இருந்தாலும் இந்த விஷயம் இன்றைக்கி உலக அளவில் விளையாட்டு வீரர்கள் மத்தியில் இந்தியாவில் பெரும் அரசியல்வாதிகளும் விளையாட்டு வீரர்களும் பெரும் பரபரப்பை ஏற்படுகிறது. இந்த வினோஷ்ங்கிறோடைய அந்த பதக்க வேட்டையில் அவர் கடைசியில் டிஸ்குவாலிஃபை பண்ணது பெரிய பதக்க பரபரப்பை ஏற்பட்டிருக்கு.